ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த லேவுட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியோட முக்கியமான இடம்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற அந்த மதுரை நச்சில் தாங்க நம்மளோட இந்த லேவுட் போட்டிருக்கோம் எக்ஸாக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா நகர் அப்படின்ற ஏரியாவில் நம்மளோட இந்த லேவுட் இருக்குதுங்க நம்மளோட இந்த லேவுட் ஃபுல்லாகவே டிடிசி பிற அப்ரூவலோட ஏழு அடி அதாவது காம்பவுண்ட் வசதியோட ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ் கிராண்ட் ஆர்ச்சி வச்சு ரொம்பவே லக்ஸுரி டைப்பில் பண்ணியிருக்கோங்க அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டியும் அது இல்லாமல் புதுசாக நம்ம ஸ்விம்மிங் பூலுமே நம்ம இதில் எக்ஸாக்டாக கொண்டு வந்திருக்கோங்க இது இல்லாமல் நம்ம பார்க்கு டென்னிஸ் கோர்ட் ஓப்பன் ஜிம்மு இந்த மாதிரி நிறையா கம்யூனிட்டிஸ் வேர்ல்டு கிளாஸ் லெவலில் நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கோங்க இதோடய ஒர்க் ப்ராசஸ் எல்லாமே இப்போ போயிட்டுருக்க பட்ஜெட்லேயே இப்போ நம்ம ப்ரீ புக்கிங்கும் ஸ்டார்ட் ஆகி புக்கிங்குன்னு போயிட்டுருக்குங்க எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே தார் ரோடு வந்துடுங்க நாற்பது அடி தார் ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடு இந்த மாதிரி ரோடு வசதி சாக்கடை வசதி இபி இந்த மாதிரி நமக்கு எல்லா வசதியுமே நமக்கு இதில் வந்துருச்சுங்க உடனடியாக வீடு கட்டி கூடியதுனாலும் பண்ணிக்கலாம் இல்லை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டு பின்னாடி ரீசேல் பண்ணணும் இல்லை பின்னாடி ஃப்யூச்சரில் நம்ம வீடு கட்டி இருக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம் பக்கத்துலேயே நமக்கு குமாரப்பட்ட வில்லேஜ் இருக்காங்க ஸ்கூல் நமக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் காலேஜ் எல்லா வசதியுமே நமக்கு இருக்குதுங்க நம்மளோட இந்த லேவுக்குள்ள மொத்தம் இரநூத்தி ஐம்பது பிளாக்ஸ் போட்டுக்கோங்க ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏ பிளாக் பி ப்ளாக் சி பிளாக்னு சொல்லி மொத்தம் மூணு ரேட் இதில் டிக்ளேர் பண்ணியிருக்கோம் ரேட் அப்புறம் எக்ஸாக்ட் லொக்கேஷன் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள் இடத்த பார்க்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நம்ம கேப் வசதியுமே இருக்குங்க திருச்சிக்குள்ளே எங்கே இருந்தாலும் நமக்கு பிக்கப் பண்ணி ட்ரைவர் பண்ணிக்கோங்க இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரியான வீடியோ பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டன் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்யூ